ரேஷன் கார்டு வைத்திருக்க எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா புதிய அறிவிப்புகள் வந்திருக்குங்க. ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு சில முக்கிய அறிவிப்புகள் சொல்லியிருக்காங்க. அதாவது ரேஷன் வழங்குவதில் புதிய நடைமுறையும் கொண்டு வந்திருக்காங்க. இனி கடைகளில் கூட்டம் இருக்காது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த புதிய வசதி பாத்தீங்க அப்படின்னா ரேஷன் கடைகளின் பயனாளிகளின் அனுபவத்தை மேம்படுத்துவதுடன் பொது விநியோக திட்டத்தின் செயல்திறனையும் அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தில் ரேஷன் கடைகள்ல பாத்தீங்க அப்படின்னா அத்தியாவசிய பொருட்களை பெறும்போது ஏற்படுத்தும் காலதாமதத்தை குறைக்கும் வகையில் தமிழக அரசு ஒரு முக்கிய புதிய நடைமுறையை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் முன்னுரிமை மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் சுமார் 3.65 கோடி பயனாளிகளுக்கு மத்திய அரசின் இலவச அரிசி, கோதுமை வழங்கப்படுதுங்க. தமிழ்நாட்டிலையும் பாத்தீங்க அப்படின்னா சுமார் 2.26 கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொது விநியோக திட்டம் மூலம் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருது. இந்த விநியோகத்தில் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரவும் முறைகேடுகளை தடுக்கவும் ஆதார் அடிப்படையிலான கைவிரல் ரேகை பதிவு முறை அமல்படுத்தப்பட்டுச்சு. இதன் அடிப்படையில் பாத்தீங்க அப்படின்னா தமிழக ரேஷன் கடைகளில் பொருட்கள் விநியோகம் செய்யும் போது மத்திய அரசின் திட்ட அரிசிக்கு ஒரு முறை மற்றும் மாநில அரசின் திட்ட பொருட்களுக்கு ஒரு முறை என மொத்தம் 2 முறை ரேஷன் அட்டைதாரர்கள் கைவிரல் ரேகை அல்லது கண் கருவிழி பதிவு மேற்கொள்ள வேண்டி இருந்துச்சு. ஸோ இதனால பாத்தீங்க அப்படின்னா பெருமளவில் கால விரயம் ஏற்பட்டதுடன் ரேஷன் அட்டைதாரர்கள் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருந்துச்சு. மக்களோட இந்த சிரமங்களை கருத்தில் கொண்டு கால விரயத்தை குறைக்கும் வகையில் தமிழக அரசு உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தனர். இந்த ஒரு சிச்சுவேஷன்ல தாங்க முக்கிய நடவடிக்கையாக முன்னுரிமை ரேஷன் அட்டைகள், அதாவது PHH மற்றும் முன்னுரிமை ரேஷன் அட்டைகள், அந்தியோதயா அன்ன யோஜனா அதாவது PHH மற்றும் AAY ஆகிய வகை ரேஷன் அட்டைகளுக்கு இனி ஒரே ஒரு முறையே கைவிரல் ரேகை அல்லது கண் கருவிழி பதிவு செய்தால் போதும் அப்படிங்கிற மாதிரியும் மின்னணு விற்பனை எந்திரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது POS எந்திரம் மாற்றப்பட்டுச்சு. இந்த ஒரு மாற்றம் காரணமாக அனைத்து பொருட்களுமே பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான நேரத்திலேயே விநியோகிக்கப்பட்டுச்சு. இதனால மக்களோட டைமிங்கும் சேவ் பண்ண முடிஞ்சதுங்க. ரேஷன் அட்டைதாரர்களின் காத்திருக்கும் நேரம் கணிசமாக குறைந்துள்ளதாக பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவிச்சிருந்தாங்க.
அதாவது முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 2 முறை இந்த கைவிரல் ரேகை பதிவு வந்து செய்ய வேண்டி இருந்துச்சு. இதனால நேரமும் வந்து வீணாயிருச்சு. ஆனா தற்போது வந்து ஒரே ஒரு முறை மட்டும் பதிவு செய்தாலே மத்திய அரசு மற்றும் மாநில அரசு திட்ட பொருட்களை வழங்க முடிவதால் பொருட்களை எளிதாகவும் உடனடியாகவும் வழங்க முடிகிறது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இதனால வழக்கத்தை விட ஒரு நாளைக்கு சுமார் 20 முதல் 25 ரேஷன் அட்டைகளுக்கு கூடுதலாக பொருட்களை வழங்க முடிகிறது அப்படின்னு தகவல் வந்து வந்திருக்குங்க. முன்னாடியெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரேஷன் கடைகள்ல கைவிரல் ரேகை பதிவு 90% துல்லியமாக இருந்தா மட்டும்தான் ரசீது போட முடியும் அப்படின்னு ஒரு விதிமுறை வந்து இருந்துச்சு. ஸோ இதனால கைரேகை சரியாக பதியாதவங்களுக்கு காலதாமதம் வந்து ஏற்படுவது வழக்கமாக இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு சிரமத்தை குறைக்கும் வகையில் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா கைவிரல் ரேகை பதிவு 70% துல்லியமாக இருந்தாலே ரசீது போட முடியும் அப்படின்னு ஒரு மாற்றம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அண்ட் இன்னொரு புது அப்டேட்டும் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா ரேஷன் கடைகளில் உள்ள மின்னணு விற்பனை கருவியுடன் POS கருவியுடன் தராசுகள் ப்ளூடூத் அல்லது கேபிள் மூலம் இணைக்கப்பட்டு சரியான எடை வந்தால்தான் ரசீது போட முடியும் அப்படின்னு ஒரு நடைமுறை வந்து இருந்துச்சு. பட் இந்த இணைப்புலையும் பாத்தீங்க அப்படின்னா தொழில்நுட்ப கோளாறுகள் வந்து ஏற்பட்டு காலதாமதம் வந்து ஏற்பட்டிருந்துச்சு. இதை தடுப்பதற்காகவும் இனி வரும் காலங்களில் ரேஷன் கடைகளுக்கு புதிதாக வாங்கப்படும் தராசுகள் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடியதாக இருக்கும் என்று கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு நவீன தராசுகள் பாத்தீங்க அப்படின்னா தற்போது சூப்பர் மார்க்கெட் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, சூப்பர் மார்க்கெட்ல பயன்படுத்துற மாதிரியே எடை இயந்திரங்கள் போன்று தராசுடன் இணைந்த ரசீது வழங்கும் வசதியுடன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வந்து வந்திருக்கு. அதாவது பொருளை எடை போட்ட உடனேயே அதே இயந்திரத்தில் ரசீதும் அச்சிடப்பட்டு வழங்கப்படும். இந்த ஒரு புதிய தொழில்நுட்பம் பாத்தீங்க அப்படின்னா எடையிடுதல் மற்றும் ரசீது போடும் செயல்பாடுகளை ஒருங்கிணைத்து கால விரயத்தை கணிசமாக குறைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதை குறித்து தமிழக அரசு தீவிரமாக பரிசீலித்து வருவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாற்றங்கள் அமலுக்கு வரும்போது ரேஷன் கடைகளில் பொருட்கள் பெறுவது மேலும் எளிமையாகவும் விரைவாகவும் மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. ஸோ இந்த ஒரு தகவல் தான் இப்போ வந்து வெளியாயிருக்குங்க. ஸோ இந்த ஒரு அப்டேட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.